ஒரு சிறிய கிராமத்தில் அமீன் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் அமைதியானவன், நல்ல குணம் கொண்டவன். அமீனின் தந்தை தினமும் அவனுக்கு ஒரே ஒரு அறிவுரையை தந்தார். எப்போதும் உண்மை பேசு, அல்லாஹும் உண்மையாளர்களை நேசிப்பான். ஒரு நாள் கிராமத்தில் உள்ள பள்ளியில் ஒரு முக்கியமான தேர்வு நடந்தது. தேர்வு முடிந்த பிறகு ஆசிரியர் அனைவரையும் அழைத்து, உங்கள் பதில் தாள்களை நாளைக்கு எடுத்து வருங்கள், யாருடைய பதில் தாள் அறியக்கூடாது என்று கூறினார். அந்த இரவில் அமீன் விளையாடிக் கொண்டிருக்கும் போது திடீரென ஒரு காற்று புத்தகங்களை பறக்க வைத்தது. அவனுடைய பதில் தாளும் காற்றில் பறந்து அருகிலிருந்த ஓடை நீரில் விழுந்து நனைந்து கிழிந்து போனது. அமீன் மிகவும் பயந்தான். நாளை ஆசிரியர் என்ன சொல்வார் என்று கவலைப்பட்டான். அடுத்த நாள் காலை சில நண்பர்கள் அவனை பார்த்து, புதிய தாள் ஒன்றை போலியாக எழுதி கொண்டு வா, ஆசிரியர் அறிய மாட்டார் என்று கூறினார்கள். ஆனால் அமீனின் மனசு அதை ஏற்கவில்லை. அவன் தந்தையின் வார்த்தையை நினைத்தான். பள்ளிக்குச் சென்ற அமீன் ஆசிரியரிடம் சென்று, சார், என் தவறால் என் தாள் கிழிந்து போயுள்ளது. நான் எந்த தவறும் செய்யவே இல்லை என்று உண்மையை சொன்னான். அதை கேட்ட ஆசிரியர் புன்னகையுடன், அமீன், நீ உண்மை சொன்ன துணிச்சலுக்கு நான் மகிழ்கிறேன். இந்த நடத்தை தான் ஒரு நல்ல மாணவனை உருவாக்கும். உனக்கு கூடுதல் மதிப்பெண்கள் கிடைக்கும் என்றார். அமீன் மகிழ்ச்சியில் தன் தந்தையிடமோடி எல்லாவற்றையும் கூறினான். தந்தை அவனை நேசமாகத் தழுவி, உண்மை சொல்லும் குழந்தையை அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான் என்றார். அந்த நாள் முதல் கிராமமே அமீனை உண்மையின் மையம் என்றழைத்தது. இந்த அமீன் என்ற சிறுவனின் உண்மை தன்மை பற்றி நீங்களும் என்ன நினைக்கிறீர்கள் என்று செல்லுங்கள். மறக்காமல் அமீனின் சேனலையும் சப்ஸ்கிரைப், ஃபாலோ செய்து ஆதரவை தாருங்கள். கடைசியாக லைக் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.